நண்பர்களே வணக்கம். பாருங்கள், நம்ம இயற்கையில் பண்ணுற காடு நம்ம சாணிப்பாசி கரைசலை தான் இப்போ வச்சு அதிகமாக பயன்படுத்த தான். சாணிப்பாசி கரைசல் கொடுக்கறதுனால மண்ணுடைய வளம் பெருகுது, மண்ணில் நுண்ணுயிரி அதிகரிக்குது, மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிகளுக்கு எடுத்து கொடுக்குது. இப்போ கொடுக்கறதுனால தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கிது. அதனால் நம்ம இந்த சாணிப்பாசி கரைசலை பயன்படுத்திக்கலாம். சாணிப்பாசி கரைசலை வந்து ஒவ்வொரு விவசாயியும் அவங்க அவங்களே தயாரிச்சிக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு தடவை தாய் திரம் வாங்கி நம்ம அதை மல்டிப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை வச்சே மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். செலவு கிடையாது. இதுலேயே நம்ம ஏழே நாளையில் மீன் அமிலம் தயாரிச்சுக்கலாம். ஒரே வாரத்தில் பொட்டாஸ், வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஸ் தயாரிச்சுக்கலாம். எல்லாமே இதில் ஈஸியாக தயாரிச்சுக்கலாம். நமக்கு ரிசல்ட்டு நல்லா இருக்கும். இது ஏன்னா இது என்னுடைய அனுபவ பதிவு. என்னுடைய காட்டில் நான் கொடுத்து பார்த்துட்டு நண்பர்களுக்கு நிறையா கொடுத்தேன், நிறையாவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே நல்லா இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இதில் செலவு கிடையாது.